Hello guys, welcome back to my channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் நம்ம அறிஞர் அண்ணா வண்டலூர் உயிரியல் பூங்கா, அதாவது vandaloor zooக்கு போகாமலேயே வீட்டில் இந்த மாதிரி அந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்? நீங்கள் நினைப்பீங்க, ஆமாம் யூடியூப்பில் இருக்கும் அந்த வீடியோ தானே பார்க்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது இல்லை, லைவாக வாட்ச் பண்ணால் அப்படி இருக்கும். ஸோ அதை பார்த்தா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம vandaloor zooக்கு போகாமல் ஒரு மொபைல்லையோ ஒரு மொபைலில் இல்லை லேப்டாப் சிஸ்டம்ஸில் நம்ம வந்து ஆன்லைன்லேயே லைவாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த அனிமல்ஸ் வீடியோவை tiger, lion, gorilla, chimpanzee, giraffe, elephant இந்த மாதிரி எல்லா வீடியோஸையும் எப்படி நம்ம லைவாக பார்க்க முடியும், அதோட ஜூம் பண்ணி அது என்ன பண்ணுது முதற்கொண்டு நம்ம பார்க்க முடியுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனிமல் அடாப்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், one year, one month, one week, one டேக்கு லயன் இதுக்கெல்லாம் நீங்கள் அடாப்ஷன் பண்ணி அதுக்கு ஃபுட் ஃபீட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மொபைல் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, vandaloor zoo போர்ட்டலில் வரும், நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். நான் இதை வந்து எதுக்காக ஓப்பன் பார்த்தீங்கன்னா, என்னோட பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஒரு அனிமல் அடாப்ஷன் பண்ணலான்ற ஒரு பிளானில் இருந்தோம். ஸோ அது வந்து மந்த்லி இயர்லி தான் பண்ண அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஒருத்தர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடாப்ஷன் வந்து நீங்கள் பர் டேக்கும் கூட பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தாரு. வெப்சைட்டில் போய் பாருன்னு சொல்லும்போது வெப்சைட்டில் பார்க்கும்போது தான் இந்த ஒரு அப்ளிகேஷன் எனக்கு மாட்டுச்சு. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு சில ஃபீச்சர்ஸ், நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இதில் ஃபஸ்ட் ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்க முடியும். சைடில் கிளிக் பண்ண டிக்கெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது கிளிக் பண்ணிவிட்டு மேலே நேம், டேட், எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் அப்ளை பண்ணிட்டா டிக்கெட் உங்களுக்கு ஆன்லைனில் கிடச்சிரும். இதை எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் நான் நேம் ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிட்டு எந்த டேட்டில் வரேன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிடுறேன். டிஃபால்ட்டாக இந்த நேம் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம டேட் சூஸ் பண்ணலாம். டேட் எப்போ வர போகிறேன்னு சூஸ் பண்ணலாம். சாம்பிளுக்கு இந்த சாட்டர்டே வர மாதிரி இந்த டைமில் போட்டுக்கிறேன். இமெயிலும் மஸ்ட்டு, மொபைல் நம்பரும் மஸ்ட்டு, ஏன்னா ரெண்டுத்துக்குமே ஓடிபி வரும். ஸோ ரெண்டுமே மஸ்ட்டு. நம்பரை கொடுத்துக்கிறேன், டைப் பண்ணி போட்டு நம்பரை போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு மெயில் டிஃபால்ட்டாக அதுவே எடுத்துக்கிச்சு. அப்புறம் இதில் வந்து நம்பர் ஆஃப் அடல்ட்ஸ், அடல்ட்ஸ் எத்தனை பேர், ரெண்டு பேர், அந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் எத்தனை பேர், இந்த மாதிரிலாம் கேட்கும். சில்ட்ரன்ஸ் எத்தனை பேர், இன்ஃபான்ட்ஸ் எத்தனை பேர், அப்புறம் ஹேண்டி கேம் இருக்கா, வீடியோ கேம் இருக்கான்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்கும். கேட்டு புக்கு நமக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும். இதில் என்ன போடுறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் இந்த வந்து மெயில் வந்து ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு காட்டும்.
அடாப்ஷன் பண்ணுறீங்களா, ஹேண்ட்லிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு கேட்டுருக்கு. Have interest handling charges நான் சொல்லிட்டு அதை ஸ்கிப் கொடுத்துட்டு ஸோ சப்மிட்னு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வியா யூபிஐ மூலியமாக நம்ம பே பண்ணிடலாம். ஜிபே அந்த மாதிரி இது மூலியமாக பே பண்ணிக்கலாம். ஸோ அதான் லோடிங் ஆகுது. இதில் நீங்கள் எந்த எந்த ஆப் வச்சுருக்கீங்களோ அந்த ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் ப்ராசஸ் ஆக்சுவலி வந்து. அப்போ நான் புக் பண்ணல. இப்போ வெளியே வந்து வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த ஆப்பில் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புக்டு டிக்கெட்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணி இந்த இடத்துக்குலாம் வந்துருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி புக் பண்ண டிக்கெட்ஸ்லாம் இது இதில் புக் பண்ணிங்கன்னா காட்டும். இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. zoo கிளப்னு இருக்குது, my adoption இருக்குது. மை அடாப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மூணு மேமல்ஸ், பேர்ட்ஸ், அப்புறம் வேறு எதுவும் காட்டுமே, லிசர்ட்ஸா லிசர்ட்ஸ் காட்டணும்னு நினைக்கிறேன். இருங்க, சூஸ் my adoption birds. பேர்ட்ஸில் வந்து டிஃபால்ட்டாக ரெப்டைல்ஸ், சாரி லிசர்ட்ஸ்னு சொல்கிற ரெப்டைல்ஸ். பேர்ட்ஸில் வந்து பர் டேக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் கிளிக் பண்ணிருக்க டே, மந்த், இயர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நான் டிஃபால்ட்டாக டூ டேஸ்க்குன்ற மாதிரி கிளிக் பண்ணுறேன். ஒன் டேக்கு வந்து இந்த பெஸ் என்னது ப பே பேசன்ஸ் சம்திங்னா பேர்ட் நேம் தெரில. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் நேம் இருக்கும். Love bird, cockatiel, peacock, parrot இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பேர்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவுல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேமெண்ட் இருக்கும். சின்ன சின்ன பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் நீங்கள் பெரிய பெரிய பேர்ட்ஸ் ஈமுக்கெலாம் பாருங்கள், நைன் டேஸ்ன்னு போட்டு வச்சேன். நைன் டேஸ்க்கு four thousand five hundred rupees, ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா. அவுல் இந்த மாதிரி ஒரு ஒரு பேர்ட்ஸும் நீங்கள் கிளிக் பண்ணி பே பண்ணலாம். நீங்கள் அங்கே போய் பே பண்ணால் இல்லை, ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். உங்கள் மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ இது நம்ம பார்த்து முடிச்சிட்டோமா. இந்த மாதிரி இத்தனை பேர்ட்ஸ் இருக்குது, இத்தனை பேர்ட்ஸுக்கும் நீங்கள் டொனேட் பண்ணலாம். ஒரு நாள் இல்லாமல் மாத கணக்கில் இல்லாமல் வருஷ கணக்கில் கூட பே பண்ணலாம். சிம்பன்சிங் வந்து ஒன் டேக்கு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. ஐநாக்கும் தௌசண்ட் ருபீஸு. அப்புறம் இந்தியன் கார் உல்ஃபுக்கு தௌசண்டு, ஹிமாலயன் பிளாக் பேருக்கு தௌசண்டு, ஹிப்போபோட்டமஸ்க்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பெருசுன்றதுனால. நெக்ஸ்ட்டு இந்த great Indian rhinos thousand five hundred. அப்புறம் வேறு என்ன கிளிக் பண்ணலாம், மவுஸ் டியர் சின்னது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு நாளைக்கு. டைகருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் லயனுக்கு ரெண்டாயிரரூபா, அதிகபட்சமாக ரெண்டாயிரரூபா தான் நினைக்கிறேன். எலிஃபென்ட்ஸுக்கு எலிஃபென்ட்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம் இருங்க. பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா அனிமல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா vandaloor zoo இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுற பட்சத்தில் வந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வேரியன்ஸ் வேரியன்ஸ் ஆகும். சர்டிஃபிகேட்ஸும் உங்களுக்கு மெயிலே வந்துடும். இது நீங்கள் ஆப்பில் பண்ணணும் இல்லை, டேரெக்டாக ஜூவில் போய் கூட நீங்கள் டேரெக்டாக அவங்ககிட்ட டொனேட் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கையிலேயே அவங்ககிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இப்போ ரெப்டைல்ஸ் பார்க்கலாம். Salt water crocodile thousand rupees ஒரு நாளைக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெப்டைல்ஸில் வரும். ரேட் ஸ்னேக்கு, ஸ்டார் டர்ட்டிலு, அப்புறம் லிசர்டு, ஸ்னேக்ஸு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
நான் ஆச்சரியப்பட்டு போனது இந்த ஒரு விஷயம் தான். இதுக்காக நான் அந்த வீடியோவை பற்றி உங்ககிட்ட பேசிட்டல. இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு காட்டுறேன். மெயின் விஷயத்துக்கு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், இருங்க, இதை பார்த்து முடிச்சுட்டு வரலாம். மெயினே பார்த்தீங்கன்னா அந்த லைவ் கான்செப்ட் தான். இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, இது வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்துட்டு வந்துட்டு. ஆக்சுவலி இது உண்மை தான். செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே யூடியூப்பில் வீடியோஸ்லாம் இருக்குது, லைவ் இது வீடியோ. ஆனால் ரீசெண்டாக தான் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி தான் அந்த ஆப் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் வந்து வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா we are going to watch live stream. Live ஸ்ட்ரீமை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக லேண்ட்ஸ்கேப் மோடு போயிடும், போர்ட்ரேட்லேருந்து லேண்ட்ஸ்கேப் மோடு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா white tiger with black cub, white டைகரும் குட்டி புலியும். இது நீங்கள் ஜூம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஜூமிங் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தலாம். உள்ள அந்த கூண்டில் தலை மட்டும் வெளியே தெரிஞ்சு தெரியுதுங்களா உங்களுக்கு? டேட் கூட பாருங்கள், இன்றைக்கி டேட் தான் அந்த புக் பண்ண டேட்டிங்லேயே இருக்குது. டைம் முதற்கொண்டு எல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா காண்டாம இருக்கும். டைம் வந்து நாலு இருபத்தி நாலு என்னோடய மொபைலில் மேலே காட்டுதுங்களா? இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் ஃபோர் டுவெண்ட்டி டூன்னு சொல்லிட்டு காட்டும் பாருங்கள். இப்போது காண்டாம இருக்காங்க, இது ஒன்றுக்கு பாருங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். டேட் டைமோட இருக்குது பாருங்க, year month date live streaming. எதுனா சம்டைம்ஸ் நைட்டில் செக் பண்ணி பார்த்தா நைட்டில் இது ஒர்க் ஆக மாட்டேங்குது, நைட்டில் கட் பண்ணிடுறாங்க போல இருக்கு. ஆனால் twenty four by seven streaming போட்டிருக்காங்க, நைட் ஆனால் கட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் இது ஸ்ட்ரீமிங்கில் தான் இருக்குது, கேமரா ஆனில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சிங்கவால் குரங்கு பார்க்கலாம். இந்த சிங்கவால் குரங்குலாம் பொட்டு போட்டாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். இதில் பார்க்கணும் நம்ம அந்தளவுக்கு ஜூம் பண்ணி பார்க்கணும். கிளாரிட்டி வைஸ் கொஞ்சம் ஓகே தான், இப்படி பார்க்கணும் நல்லாயிருக்கும். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக்சல்ஸ் உடையிற மாதிரி இருக்கும். எங்கே இருக்குன்னு தெரியல, கூண்டுக்குள்ளே இருக்கா வெயிலுக்கு எங்கே இருக்கான்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பியர், இந்த மாதிரி எங்கே வளர்த்திட்டு இருக்குன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருமையான விஷயம் வந்து என்னென்னு சொன்ன பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுற ஒரே zoo வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vandaloor zoo தான் இது. எந்த ஒரு zoo வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் ஒரு ஆப் டெவலப் பண்ணி இந்த மாதிரி எதுவுமே பண்ணதே இல்லை. நம்ம இது மட்டும் தான் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறோம். ராஜநாகம் கிங் கோப்ரா உள்ள கூண்டு உள்ள படுத்துட்டு இருக்கு பாருங்க. ரெண்டா ஒன்றா தரல சுற்றிட்டு பார்த்துட்டு இருக்கு. தெரிஞ்சு தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் அனிமல்ஸ்க்கான இது மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறையவே இருக்குது. நிறைய இடத்துக்குமே லைவ் ஸ்ட்ரீமுக்குள்ளே கொண்டு வரதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஒயிட் டைகர் நாலு டைகர் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கிறது ஒயிட் டைகர் நாலு டைகர் தான் இருக்கும். எங்கே இருக்குது தெரியல. அடுத்ததுக்கு போகலாம்.
ஸோ அந்த மாதிரி வரும். சம் வீடியோஸ் வந்து சர்வர் நெட்ஒர்க் ஃபெயில்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடும். சிலது சில வீடியோ வந்து டெக்னிக்கல் இஷ்யூவில் இருக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுன்னு சொல்லிட்டு வந்துடும். சிறுத்தை மேலே படுத்துட்டு இருக்கு தெரியுதுங்களா? மேலே அந்த கட்டைக்கு மேலே படுத்துட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, not only நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு டைம் பாஸ் நம்மளுக்கு தானே ஒரு ஒரு டைம் எக்ஸைட்மெண்ட் தான். வீட்டில் உங்கள் சின்ன சின்ன குழந்தைங்க யாருனா இருந்தாங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி உங்கள் டேப்லேயோ இல்லை மொபைல் ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ இந்த மாதிரி போட்டு காட்டும் போது அவங்க கொஞ்சம் இதை பார்த்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் ஆவாங்க. இந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்க்க முடியும் அப்படின்ட்டு இதை காட்டி சோறு ஊட்டிக்கலாம். இதுக்காக தான் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். லயன் சிங்கம் பார்க்க போகிறோம் இப்போது. நெட்ஒர்க் உங்களுக்கு ப்ராப்பராக இருந்ததுன்னா பஃபர் ஆகாமல் வரும். வீட்டில் ஒய்ஃபை இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பஃபர் ஆகாமல் வரும். இதெல்லாம் நான் சொல்லிட்டே இருக்கேன் பாருங்கள், இதுவே பஃபர் ஆகுது ஃபஸ்ட்டு எனக்கு. எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லை. முதல்ல ரெப்டைல்ஸில் க்ரொக்கடைல் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு படுத்துட்டு இருக்குங்க பாருங்கள், தெரியுதுங்களா? கொஞ்சம் மங்கலாக தெரியுது. தண்ணி அந்த பக்கம் எல்லாம் படுத்துட்டு இருக்கு, ரிலாக்ஸாக படுத்துட்டு இருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சிம்பன்சி, இதுவும் தெரியுமா தெரியாது, ஏன்னா நிழலில் உக்காந்துட்டு இருக்கோம் வெயிலுக்கு. இல்லை, எதுவுமே இல்லை. சைடில் இருக்க அதுக்குள்ளே இருக்கும் எல்லாமே. இன்னும் நிறையவே அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய விஷயம் போடுறதுக்காக. லைவ் ஸ்ட்ரீமிங் ஆப்ஷன்ஸில் இப்போதைக்கு நீங்கள் பார்க்குற இந்த பிக்சர்ஸில் இருக்கிறது மட்டும் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் லைவ் ஸ்ட்ரீமிங் போட்டுருவாங்க. இந்த வீடியோ நான் எடுத்து ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த டைம் வீடியோ பார்த்துட்டு இந்த டைமில் வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் இந்த ப்ளே ஸ்டோர் ஆப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய ரெப்டைல்ஸ் அண்ட் மேமல்ஸோட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண சான்ஸ் இருக்குது. இது வந்து மேப், வண்டலூர் ஜூவோட மேப்பு. சம் எனக்கு சின்ன வயசுல இந்த ப்ராப்ளம் இருக்குது, எந்த இடத்துல எது இருக்குன்னே தெரியாது. இந்த மேப் நீங்கள் யூஸ் பண்ணி போகும்போது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்க கரண்ட் லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, இப்போ நீங்கள் சிங்கம் பார்க்க போகிறீங்க எங்கே இருக்குன்னு சொல்லி டேரக்ஷன்ஸ்லாம் காட்டும். இங்கே பாருங்கள், இமேஜோட காட்டுது. ரெஸ்டாரண்ட் சாரி ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது, மங்கி இது க்ரொக்கடைல் எங்கே இருக்குது, ஸ்னேக் எங்கே இருக்குது, அண்ட் லயன் எங்கே இருக்குது, சிங்கம் எங்கே இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எயிட் அப் டு அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மேப் பார்த்து நீங்கள் ட்ராக் பண்ணி போகலாம். ஒரு வந்து கேட்கணும் இல்லை, ஆனால் உள்ளே வந்து ரெண்டு மூணு ரூட்டாக போய் பிரியும். நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க சில விஷயம் பார்க்குறதுக்காக. அண்ட் இப்படி அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேப்பில் நம்ம செக் பண்ணும்போது மொபைல் ஆப் மூலியமாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்லா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து லயன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறேன். கொடுத்தேன்னா ரூட் காமிட்டு பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேருந்து லயன் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மேப் ட்ராக் பண்ணி காமிச்சிச்சு. இந்த மாதிரி சர்ச்லேயும் போயிட்டு நீங்கள் அந்த மாதிரி டியர், அந்த மாதிரி எலிஃபேண்ட், ஜிராஃபி இந்த மாதிரி எது போட்டாலுமே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் இப்போ எந்த ரூட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டுது. இந்த மேப்பும் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், அவ்வளோதான் வீடியோ. இது ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணி சொல்லிட்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கமெண்ட் என்ன சொல்லணும்னா சொல்கிறேங்க. இல்லை இந்த வீடியோ எதுக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் தான் லேட்டாக போகிறேன்னு போஸ்ட் பண்ணதான் அதையும் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்கிறேங்க. Thank you, bye bye friend Loki, bye.